உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுமிழ் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பழரசச்சுவையே மரகதமணியே மாணிக்கச் சுடரே மன்மத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைப்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சுகம். அப்படிப்பட்ட தமிழினுடைய அடையாளமாக இந்த அயலக மண்ணிலே வாழக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்கிறப்போ பேசலாமா அல்லது பேசாமல் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருக்கலாமா என்னுடைய உள்ளத்திலே தோன்றிக் கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்குறப்போ எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன்னா இந்த பயணத்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வச்சேன். ஏராளமான தமிழர்களை இந்த ஐரோப்பிய பயணத்தில் சந்தித்தேன். ஒவ்வொருத்தரும் தங்களை அறிமுகப்படுத்தி கொள்ளும்போது தமிழ்நாட்டில் தங்களுடைய ஊர் பேரை சொல்லி இப்போ ஐரோப்பாவில் இந்த நாட்டில் இந்த பொசிஷனில் நான் இருக்கோம் என்று இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க. மிக மிக எளிய பின்புலங்கள்ல இருந்து படித்து முன்னேறி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்க எல்லோரும் இங்க சுயமரியாதையோட மதிப்புமிக்க இடத்துல இருக்கிறத பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் மிகுந்த பெருமைப்பட்டேன். அந்த பெருமையோடு தான் நெஞ்சம் குளிர, உணர்ச்சி பெருக்க, கட்டுப்படுத்த முடியாம கண்கள் கலங்க தந்த பெரியார் படத்தை நான் திறந்து வச்சேன். தமிழர்கள் அறிவில் சிறந்தவர்கள், கடுமையான உழைப்பாளிகள்னு நீங்க எல்லோரும் இந்த அயலக மண்ணில் நிரூபிச்சுட்டு இருக்கிறீங்க. என்னோட இந்த பயணத்தோட நிறைவா உங்களை எல்லாம் இன்று நான் சந்திக்க வந்திருக்கிறேன். தமிழர்கள் எங்கே போனாலும் நம்ம மொழியினுடைய பண்பாட்டை விட மாட்டோம். அது மட்டுமல்ல, சுயமரியாதை, சமத்துவ எண்ணம், சமூக நீதி கோட்பாட்டையும் விட மாட்டோம். அதுக்கு எடுத்துக்காட்டா இங்க தமிழர்கள் இருக்கிறத கடந்த சில நாட்களா நான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறேன். திராவிடத்தால் வாழ்கிறோம்னு பெருமிதத்தோடு சொல்ற தமிழர்களை பார்க்கிறேன். சிறந்த உட்கட்டமைப்பு, திறமையான இளைஞர்கள், அமைதியான சூழல், இதனாலதான் தமிழ்நாட்டில் முதலீடுகள் குவியுது. தமிழ்நாட்டோட பெருமையை எடுத்து சொல்லுகிற தூதர்களாக இங்க இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நான் பார்க்கிறேன். உங்களை பார்க்கும் போதே இங்க இருக்கவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டை பத்தி ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வரும். அந்த வகையில தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்கிற நீங்க எல்லோரும் தமிழ்நாட்டோட அன்அபிஷியல் அம்பாசிடர்ஸ். நீங்க தமிழ்நாட்டில் இல்லைனாலும் உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தமிழ்நாடு இரண்டரை கலந்துருக்கு. அதை உங்க உணர்வுல பார்க்கிறப்போ உள்ளபடியே மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுலேயே நீங்க நிறைய குழந்தைகளுக்கு இனிமையான அழகான தமிழ் பேரெல்லாம் வச்சிருக்கிறீங்க. அவங்களுக்குள்ளேயே தமிழ் உணர்வை ஊட்டி வரீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழுக்கு தீங்கு நினைக்க யாரோட எண்ணமும் ஒருபோது நிறைவேறாத என்ற எண்ணம் வலுப்பெறுது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல பங்கெடுத்து பேசுறதை விட உங்க ஒவ்வொருத்தர் கூடவும் தனித்தனியா பேசணும், உங்க வீடுகளுக்கு ஒரு அண்ணனா வந்து தங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலமா உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்குன்னு சொல்றதை விட நமக்கு கிடைச்சிருக்கு. இதை முறையா பயன்படுத்தி பொருளாதாரத்துல முன்னேறுவதோடு பண்பாட்டிலையும் பகுத்தறிவிலையும் அடுத்த கட்டத்துக்கு நீங்க முன்னேற்றி கொண்டு போகணும். நம்ம தமிழ் குழந்தைகளுக்கு உயர்தர படிப்பை கொடுங்க. அவங்களோட டேலண்டை வெளிப்படுத்துகிற வாய்ப்புகளை உருவாக்கி நீங்க தரணும். அடுத்த தலைமுறை தமிழர்கள் நம்மை விட அதிக உயரத்தில் இருக்கணும். அதே சமயம் சக தமிழர்களையும் வளர்த்து விடணும். உங்களோட பிஸியான வாழ்க்கையை கடந்து ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு வாங்க. உங்களால் முடிஞ்சதை தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இங்க இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளை பத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அவங்களுக்கும் உலக கதவுகளை திறந்து விடுங்க. தமிழர்களுடைய வரலாற்றை பண்பாட்டை வெளிக்காட்ட கீழடியை தொடர்ந்து பொருணை அருங்காட்சியகம், கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம்னு அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில். நம்ம குழந்தைங்களுக்கு அதையெல்லாம் சுத்தி காமிச்சு நம்முடைய வரலாற்றை எடுத்து சொல்லுங்க. பழம்பெருமையை மட்டும் எடுத்து சொல்லாம நம்ம எவ்வளவு வழிகளை வேதனைகளை கடந்து இன்னைக்கு தலை நிமிர்ந்து இருக்கிறோம் என்பதையும் சொல்லிக் கொடுங்க. இதையெல்லாம் நான் சொல்ல காரணம், எப்பவும் தமிழர்களுக்குள்ள ஒற்றுமை நிலவணும். இந்த இனம் எப்பவும் முன்னேற்ற பாதையில் மட்டும்தான் பயணிக்கணும். அதுக்காகத்தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாட்டில் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்களும் உங்களை அன்போட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நம்ம திராவிட மாடல் அரசுல அயலக தமிழர்களுடைய நல்வாழ்வுக்காக ஏராளமான திட்டங்களையும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை உங்களுக்கெல்லாம் ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த துறை சார்பில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சில முக்கியமான முன்னெடுப்புகளை மட்டும் இங்கே குறிப்பிட்டு சொல்லணும்னா, கடந்த நான்கு ஆண்டுகளா ஜனவரி பன்னிரெண்டாம் நாள அயலக தமிழர் நாளா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு மட்டும் இந்த விழாவுக்கு அறுபத்தி ரெண்டு நாடுகளிலிருந்து தமிழர்கள் சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. அயலக தமிழர் நல வாரியம், அயலக தமிழர்களுக்கான டோல் ஃப்ரீ ஹெல்ப்லைன், புலம்பெயர் தமிழர் அமைப்புகளுக்கு சுழல் நிதி, தமிழ்நாட்டுக்கு வெளியே வாழுகிற தமிழர்களுக்கு இன்சூரன்ஸ், இப்படி ஏராளமான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வெளிநாடு வாழ தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஓடோடி வந்து உதவுறோம். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான திட்டம் தான் வேர்களை தேடி என்ற திட்டம். புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய குழந்தைகளை, மாணவர்களை தங்களுடைய வேர்கள் இருக்க நம்ம தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு போய் நம்ம வரலாற்றை பண்பாட்டை அறிமுகம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்படி தமிழ்நாட்டுக்கு வந்த பல பேர் சில தலைமுறைகளா விட்டு போன சொந்தங்களை தேடி கண்டுபிடிக்க அது உதவி கொடு உதவி செய்யுது. அப்படி தேடி கண்டுபிடிச்சு உருகி இருக்கிறாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் வாழ்வதும் வளர்வதும் தமிழும் தமிழ் இனமுமாய் இருக்கணும். தலைவர் கலைஞர் தான் சொல்வார், தமிழர்களாக ஒரு கூட்டத்துக்கு வந்து அமர்ந்து எழுந்து செல்லும் போது தமிழர்களாக கலந்து செல்லும் காலம் வந்தால் அதுதான் நான் எதிர்பார்க்கும் லட்சிய வெற்றின்னு சொன்னார். அந்த அளவுக்கு வேற்றுமைகளை நிறைந்திருக்கக்கூடிய இந்த சமூகம் இன்னைக்கு இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறது தான் நம்முடைய வெற்றி. தமிழர்கள் உலகத்துக்கானவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொன்னவங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னவங்க, இந்த பெருமையை அடையாளத்தை நம்முடைய செயல்களால நிலைநாட்டணும். சாதி, மதம், ஏழை, பணக்காரன் போன்ற வேறுபாடுகள் நம்மை பிரிக்கிறதோட நம்ம இனத்தையும் வளர விடாது. நம்ம எதுவெல்லாம் பிரிக்குமோ அதையெல்லாம் மறக்கணும், எதுவெல்லாம் நம்ம இணைக்குமோ அதையெல்லாம் நான் நினைக்கணும். எனவே தமிழ் என்ற பேரில் வளர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்முடைய அடையாளத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வாங்க, உங்களுக்காக உங்க சகோதரனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அங்கே இருப்பான். இங்கே நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்புக்கும் விருந்தோம்பலுக்கும் என்னுடைய அன்புதான் என்னுடைய நன்றி என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதிலே நான் உள்ள உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன், பூரிப்படைகிறேன், புலங்காயுத உணர்வோடு நின்று கொண்டிருக்கிறேன். நான் எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு, எத்தனையோ மாநிலங்களுக்கு, எத்தனையோ நாடுகளுக்கு அரசின் சார்பிலே அல்லது எதிர்க்கட்சி தலைவர்கள் முறையில் மேயராக இருந்து பொறுப்பேற்று பல நாடுகளுக்கு சென்றிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் என்னையும் பார்க்கிறேன். ஆக இப்பொழுது தமிழர்களாக இருக்கக்கூடிய உங்களையெல்லாம் சந்திக்க வந்திருப்பதிலே தான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லையில்லா அன்போடும் மறக்க முடியாத நினைவோடும் தான் இந்த நிகழ்ச்சியில நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் மீண்டும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து இந்த நட்பும் இந்த தொடர்பும் தொடர்ந்து இருக்க வேண்டும், இருக்கிறது, இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.